வணக்கம். பல பெரியவர்கள் நல்ல சிந்தனைகளை நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். உதாரணமாக ஔவையார் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் என்று பல பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். இருந்தாலும் அவைகளை நாம் பின்பற்றுகிறோமோ? உடையது விளம்பேல் என்று கூறியிருக்கிறாள். அருமையாக தன்னிடத்தில் உள்ள ஒரு ரகசியத்தை வெளியில் சொல்லிவிடக்கூடாது. சொன்னால் சில வேளை அந்த பகைவர்கள் அதனை எடுத்துக்கொண்டு நமக்கு தீமையை உண்டாக்குவார்கள். மேலும் அந்த அருமையான பொருளும் தனது அருமை குலைந்துவிடும். அதனால்தான் பெரியோர்கள் அருமையான மந்திரங்களை பெறத்தக்கவர்களுக்கு ரகசியமாக உபதேசிக்கிறார்களே அல்லாமல் வெளிப்படையாக சொல்லுவதில்லை. ராமன் தன் மனைவி சீதையோடு வனத்தில் வசித்து வந்த காலத்தில் ராமன் இல்லாத சமயம் பார்த்து ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போனான் என்பது யாவரும் அறிந்ததே. இது ராமாயணத்தில் வருகிறது. அப்பொழுது சீதை கோவென்று கதறி அழுதாள். அவள் அழுகுரலை கேட்ட ஜடாயு என்னும் கழுகு அரசன் அதிவேகமாக வந்து ராவணனை எதிர்த்து பெரும் போர் புரிந்தான். நெடு நேரம் இருவரும் விடாது போர் புரிந்து வந்தார்கள். அது எப்பொழுது முடியும் என்றே தெரியாமல் இருந்த தருணத்தில் ராவணன் ஜடாயுவை வஞ்சனையாக கொல்ல நினைத்தான். அவனுடைய உயிர்நிலை எங்கிருக்கிறது என்று கேட்டான். அதாவது ஜடாயுவின் உயிர்நிலை எங்கு இருக்கிறது என்று கேட்டான். ஜடாயு என்ன செய்திருக்க வேண்டும்? சொல்லி இருக்கக்கூடாது. ஜடாயு உண்மையானவன், ஆதலால் தன் உயிர்நிலை தன்னுடைய இறகில் இருப்பதாக உண்மையை சொல்லிவிட்டு ராவணனுடைய உயிர்நிலையை கேட்டான். வஞ்சகன் தானே அந்த ராவணன், தன் உயிர்நிலை எங்கிருக்கிறது என்று அவ்வளவு எளிதாக கூறி விடுவானா? அதனால் அவன் என்ன செய்தான்? தன் உயிர்நிலை தனது கால் கட்டை விரலில் இருப்பதாக பொய் சொல்லிவிட்டான். பிறகு மீளவும் இருவரும் யுத்தம் செய்த பொழுது ஜடாயு ராவணன் கால் பெருவிரலை பிளந்தான். ராவணன் ஜடாயுவின் இறகுகளை அறுத்து தள்ளினான். ஜடாயு தன் உயிர்நிலை சிதறி கீழே விழுந்து மாண்டான். ராவணன் ஒரு தீங்கும் இல்லாமல் வெற்றி பெற்று சீதையை எடுத்துக்கொண்டு போனான். ஜடாயு தன் அருமையான உயிர்நிலையை பகைவனான ராவணனுக்கு சொன்ன காரணத்தால் உயிரை இழந்தான். முற்காலத்தில் சாம்சன் என்ற பெயருடைய ஒரு வீரன் இருந்தான். அவன் அநேகமாயிரம் யானை பலம் உடையவன். அவனுடைய சத்துருக்கள் தங்கள் பெரும் சேனையோடு எதிர்த்து யுத்தம் செய்த காலத்திலும் அவனை ஜெயிக்க முடியவில்லை. அவர்கள் சாம்சனை எப்படி ஜெயிப்பது என்று யோசிக்கலானார்கள். இந்த சாம்சன் ஒரு ஸ்திரீயினிடத்தில் மிகுந்த அன்பு பூண்டிருந்தான். அதை அறிந்த அவன் சத்துருக்கள் அந்த ஸ்திரீக்கு அளவிறந்த செல்வத்தை கொடுத்து அவளை தமது வசப்படுத்தி கொண்டு அந்த சாம்சன் இவ்வளவு பலசாலியாய் இருப்பதற்கு காரணம் யாது என்பதை அவனிடத்தில் கபடம் கபடமாய் அறிந்து சொல்லும்படி ஏற்பாடு செய்தார்கள். அந்த மூட ஸ்திரீயும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஒரு நாள் சாம்சனும் தானும் ஏகாந்தமாக இருக்கும் சமயத்தில் அவனுடைய அளவில்லாத வலிமைக்கு காரணம் என்னவென்று கேட்டான். அவனும் அவன் மேலுள்ள ஆசையால் ஆலோசனை இல்லாதவனாய் தன் வலிமைக்கு காரணம் தனது தலையில் ஏராளமாக படர்ந்து வளர்ந்திருக்கும் தலைமயிர் என்று உண்மையை சொல்லிவிட்டான். பின்னொரு நாள் அவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சமயம் பார்த்து அந்த பெண் அவனுடைய தலைமயிரை மழுங்க கத்தரித்து விட்டாள். ஆனை போலிருந்த சாம்சன் பூனை போல பலம் ஒடுங்கி போனான். காத்து கொண்டிருந்த அவன் பகைவர்கள் திடீரென்று அவன் மேல் விழுந்து அவனுடைய இரண்டு கண்களையும் குத்தி அவனை குருடனாக்கி கைகால்களில் விலங்கு போட்டு சிறையிட்டனர். சிறிது காலம் சென்ற பிறகு அந்த பகைவர்கள் தங்கள் இனத்தவர் யாவரையும் சேர்த்து ஒரு பெரும் கூட்டமாக கூட்டி அந்த கூட்டத்திற்கு நடுவில் சாம்சனை விலங்குடன் கொண்டு வந்து நிறுத்தி அவனை பலவிதமாக அவமதித்து பேசியதும் அன்றி அவனுக்கு பகிரங்கமான கொலை தண்டனையும் விதித்தார்கள். சிறையில் இருந்த சில மாதங்களுள் மீளவும் தலைமயிர் வளர்ந்து விட்டதனால் தனது பழைய வலிமையை அடைந்து நின்ற சாம்சன் குருடனாய் போனதால் வேறென்றும் செய்ய வகையின்றி யாவரும் கூடியிருந்த மண்டபத்தில் நடுவில் அமைத்திருந்த இரண்டு பெரும் தூண்களையும் தனது இரு கைகளையும் நீட்டி பற்றி மடமெடவென்று ஆட்டினான். அப்பொழுது மண்டபத்தின் மேல்நிலை உப்பரிகையோடு இடிந்து அங்கு கூடியிருந்த யாவர் மேலும் திடீரென்று விழுந்ததால் ஒருவர் கூட தப்பாமல் இறந்து போனார்கள். அவர்களுக்கு நடுவில் சாம்சனும் இறந்தான். சாம்சன் தன்னுடைய ரகசியத்தை வெளியிட்ட குற்றத்தால் இந்த கதியை அடைய நேரிட்டது. அதனால் நமக்குள் இருக்கும் ரகசியத்தை எல்லோரிடம் சொல்லுதல் கூடாது. நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.